இன்றைய நாளுக்குரிய வார்த்தை மத்தேயு இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம மற்றவர்களிடத்துல அன்பு கூற வேண்டும். இதுதான் கர்த்தர் விருப்பப்படுகிறார். அப்போ மற்றவர்களிடத்துல அன்பு கூற வேண்டும் என்றால் நம்மிடத்தில் நாம் அன்பு கூற முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் வார்த்தை சொல்கிறது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல. நீ உன்னிடத்தில் எப்படி அன்பு கூறுகிறாயோ அதன்படி மற்றவர்களையும் நீ அன்பு கூற வேண்டும், மற்றவர்களையும் நேசிக்க வேண்டும். முதலாவது நம்மை நாம் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ நம்முடைய வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் இருந்தால்தான் நாம் நம்மில் அன்பு கூறுவதற்கு அர்த்தமாகும். நம்முடைய வாழ்க்கையில கசப்பு இருக்குது, வெறுப்பு இருக்குது அப்படின்னா நாம் நம்மை நேசிக்கிறோமா? இல்லை, நம்மை நாம் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் வேணும், மகிழ்ச்சி வேணும், சமாதானம் வேணும்னா என்ன செய்யணும்? முதலாவது பிரதான கற்பனைக்கு போகணும். பிரதான கற்பனை என்ன? உன் தேவனாய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுவாயாக. அப்போ இதுதான் பிரதான கற்பனை. இந்த பிரதான கற்பனையை நாம் பிடித்து கொண்டால் மாத்திரம்தான் இந்த ரெண்டாவது கற்பனை, இதற்கு ஒப்பாய் இருக்கிற ரெண்டாம் கற்பனையில நம்ம வெற்றி அடைய முடியும். பரம தகப்பனை நாம் நேசிக்க கற்றுக்கொள்ளும் பொழுது என்ன நடக்கிறதுனா, நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் வருகிறது, நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் வருகிறது, நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி வருகிறது. அப்ப என்ன நடக்கிறதுனா நம்மை நேசிக்க ஆரம்பித்து விடுகிறோம். Praise the Lord. நம்மை நேசிக்கும் பொழுது நாம் மற்றவர்களை நேசிக்க கற்றுக்கொள்கிறோம். நம்மிடத்துல என்ன சந்தோஷம் இருக்கோ, நம்மிடத்துல என்ன சமாதானம் இருக்கோ, நம்மிடத்துல என்ன மகிழ்ச்சி இருக்கோ அதை மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோம், மற்றவர்களை நேசிக்க ஆரம்பிக்கிறோம். பாருங்க, கெட்ட குமாரனுடைய கதையை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது இந்த மூத்த குமாரன் என்ன செய்கிறான்? தகப்பனோடு தான் இருக்கிறான். ஆனால் அவன் தகப்பனிடத்துல அன்பு கூறவில்லை. அவனுடைய இருதயத்துல கசப்பு, வெறுப்பு. என்னுடைய தகப்பன் சொத்தையெல்லாம் இளைய ச இளைய குமாரனுக்கு கொடுத்துட்டான், எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற கசப்பு அவனுக்குள்ளாக இருக்கிறது. பாருங்க, இளைய குமாரன் ரிட்டர்ன் வர்றான். இப்ப என்ன நடக்குது? இவர் கோவிச்சுக்கிட்டு வெளியே போய் நின்றுக்கிட்டார். அப்போ தகப்பன் வந்து வருந்தி அழைக்கிறான், வாப்பா உள்ள வாப்பா அப்படின்னு வருந்தி அழைக்கும் போது என்ன சொல்லுறான் பாருங்க, நான் உமக்கு ஊழியம் செஞ்சேன், உம்முடைய வார்த்தையை நான் தட்டவில்லை, ஆனால் நீர் எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கூட தரவில்லை.
பாருங்க, எவ்வளவு வெறுப்பை தன்னுடைய தகப்பனிடத்தில் வைத்திருக்கிறான். இந்த வெறுப்பு தான் மற்றவர்களிடத்தில் அன்பு கூற அவனால் முடியவில்லை. தன்னுடைய சகோதரனிடத்தில் அன்பு கூற முடியவில்லை. காரணம், அவன் தன்னுடைய இருதயத்தில் வெறுப்பு, கசப்பு இதையெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறான். அதற்கு காரணம், தகப்பனை அவன் நேசிக்கவில்லை. என்னுடைய தகப்பனிடத்தில் இருக்கிறது எல்லாம் எனக்கு தானே, அப்படி அவன் விசுவாசித்து தகப்பனை நேசிக்கவில்லை. என் தகப்பன் எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கூட தரல, ஒண்ணுமே தரல. இந்த கசப்பு அவனுடைய இருதயத்துல இருந்ததினால்தான் கெட்ட குமாரன், அதாவது தன்னுடைய சகோதரனை அவனால் நேசிக்க முடியவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்றால் முதலாவது நம்முடைய வாழ்க்கை சமாதானம் நிறைந்ததாக இருக்கணும், சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கணும். இந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகிறவர் ஒருவரே, அவர்தான் நம்முடைய பரம தகப்பன். அவரை நான் முழு இருதயத்தோட, முழு இருதயம், சும்மா அரைக்குறையா இல்லை, முழு இருதயத்தோடு எல்லாம் எனக்கு இயேசுதான், என்னுடைய வாழ்க்கை முழுவதும் இயேசுதான், என்னுடைய வாழ்க்கையே இயேசுதான், இப்படி நம்ம நேசிக்க கற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நமக்கு சமாதானத்தை தருவார், அவர் நமக்கு சந்தோஷத்தை தருவார். அதன் மூலமாக நாமும் கூட மற்றவர்களை நேசிக்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இந்த நாளில் நம்ம ஒரு முடிவு எடுப்போம். நாம் மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்றால் நீ என் ஆண்டவரை முதலாவது நான் நேசிக்க வேண்டும், முழு இருதயத்தோடு நான் நேசிக்க வேண்டும். இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இயேசுவை நீங்க நேசிக்க கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களை நேசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். நீங்க உங்களை நேசிக்கும் பொழுது மற்றவர்களையும் நீங்க நேசிக்க உங்களால முடியும். அப்படி நேசிக்கும் பொழுது அவருடைய கற்பனைகளை, அவருடைய இந்த ரெண்டு கற்பனைகளையும் நம்ம நிறைவேற்றுகிறவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். God bless.